நடிகரும் பிரபல சமையல் கலைஞருமான madhampatty rangaraj அவரோட முன்னாள் ஆடை வடிவமைப்பாளர் joy crizilda அவங்க இப்ப வந்து திடீர்னு ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே madhampatty rangaraj அவர் என்ன திருமணம் பண்ணிக்கிட்டாரு, குழந்தை இருக்கு, ஆனா இப்ப வந்து என் கூட வாழ மாட்டேங்கிறாரு, அதாவது ஸ்ருதி அவங்கள விவாகரத்து வாங்காமையே இவங்க கூட கல்யாணம், குழந்தை இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தது. சமூக வலைதளங்கள்ல அவங்களே பதிவிட்டு எல்லாத்தையும் சொல்லி புகாரும் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில அவங்க கர்ப்பமா இருக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. ரங்கராஜ் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லியும் என் கூட சேர்ந்து வாழ மறுப்பு தெரிவிக்கிறாருன்னு அவங்க புகார் கொடுத்த நிலையில சட்டப்படி பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருந்துச்சு. சில தினங்களுக்கு முன்னாடி தனக்கும் வயிற்றில் இருக்கிற தன்னோட குழந்தைக்கும் பராமரிப்பு செலவா மாதம் ஆறரை லட்சம் வந்து ரங்கராஜ் அவர் கொடுக்கணும்னு உத்தரவிடணும்னு நீதிமன்றத்துல கோரிக்கை வச்சாங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில joy crizilda அவங்க எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, தாயும் சேயும் நலமா இருக்கும், மருத்துவமனை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்கன்னு இப்ப வந்து ஒரு தகவல் வெளியாகிருக்கு. madhampatty rangaraj அவங்களுக்கும் எனக்கும் ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை பார்த்த நிறைய பேர் வந்து கிரிசில்டா அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, சட்டப்படி வந்து எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிரிசில்டா அவங்க எவ்வளவு தூரம் வந்து இந்த ஒரு நிலைமையில சிரமப்பட்டதையும், அது மட்டும் இல்லாம என்னோட அந்த வேலையை வந்து இந்த கர்ப்பமா இருந்ததுனால என்னால வந்து எதையும் பார்க்க முடியல, என் வேலையும் போயிருச்சு, இப்ப நான் எதுக்குமே வழி இல்லாம இருக்கேன், ரொம்ப பிரச்சனையில இருக்கேன், என்ன வந்து இவர் தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிரிசில்டா அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அந்த வழக்கும் வந்து தீவிரமா விசாரணையில போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்ப ஆண் குழந்தை பிறந்திருக்க சந்தோஷமான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் madhampatty rangaraj அவரே ஏதாவது சொல்லுவாரா, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அந்த வகையில குழந்தைய முழுக்க முழுக்க நானே பாத்துக்கிறேன், எனக்கு வந்து மாதம் ஆறரை லட்சம் வந்து பணம் வேணும், ஏன்னா என்னோட பேர்லயும் லோன் எல்லாம் வாங்கியிருக்காங்க, என் பேர்லயும் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத joy crizilda அவங்களும் இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து வழக்கும் வந்து இன்னும் தீவிரமான விசாரணையில போயிட்டு இருக்கு. யாரெல்லாம் வந்து madhampatty rangaraj அவரை பத்தி தவறா பேசினாங்களோ அவங்க மேலையெல்லாம் நடவடிக்கை எடுக்க அவரோட தரப்புல இருந்து ஒரு சில வேலைகளும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கிரிசில்டா அவங்க பதிவிட்ட இந்த பதிவுக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க, இனி எல்லாத்துக்கும் உங்க கூட உங்க மகன் இருப்பாரு, மகனை நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. ஆண் சிங்கமே வந்தாச்சு, அப்புறம் என்னங்க பயந்துக்கிறீங்க, அம்மாவை இனி நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் பதிவிட்டு நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.